அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக விசிக தொகுதி பங்கீடு முடிவு. 10 தொகுதிகளுக்கு ஓகே சொன்ன திருமாவளவன். திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நீண்ட காலமாக பயணித்து வருகிறது. திமுக கூட்டணியில் உள்ள மிகப்பெரிய கட்சிகள் எது என்று பார்த்தால் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். இந்த இரு கட்சிகளுக்கும் தொகுதிகளை பங்கீடு செய்து கொடுத்தாலே போதும், இந்த கூட்டணியில் உள்ள பாதி உடன்பாடு முடிந்து விட்டதாக கூறப்படலாம். அந்த அளவிற்கு மிகப்பெரிய வாக்கு வங்கிகளை இந்த இரு கட்சிகளும் பெற்றுள்ளது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சமீப காலமாக மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றுள்ளது. அதற்கு சான்றாக இந்த கட்சி நடத்துகின்ற மாநாடுகள், ஊர்வலங்களே என்று கூறலாம். மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு வங்கி தொடர்ந்து வளர்ச்சி பெற்று வருவதாலும், வட தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு பெருத்த செல்வாக்கு இருப்பதனாலும் திமுக கூட்டணியில் மிக முக்கிய கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்க்கப்படுகிறது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவிலிருந்து வெளியே வந்தால் மற்ற கட்சிகளும் வெளியேறிவிடும் என்ற ஒரு கூற்றும் நிலவுகிறது. எனவே திமுக கூட்டணியின் கீயாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி பார்க்கப்படுகிறது. எனவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து வெளியே கொண்டு வர பல கட்சிகள் தொடர்ந்து முயற்சித்து வருகின்றன. அதுபோன்று நடந்துவிடக்கூடாது என்பதனால்தான் முதல்வர் mk.stalin அவர்கள் திருமாவளவனை தொடர்ந்து தங்கள் கட்சியில் தக்க வைத்துக் கொள்ள அனைத்து விதமான பணிகளையும் செய்து வருவதாக கூறப்படுகிறது. தேர்தலுக்கு 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தேர்தல் பணிக்குழு திமுகவில் ஒருங்கிணைக்கப்பட்டு விட்டது. தேர்தல் பணிக்குழுவில் Udhayanidhi Stalin, RS Bharathi, KN Nehru, எவ.வேலு, Thangam Thennarasu போன்றவர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். சமீபத்தில் 8 மண்டல பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் R. Rasa, Kanimozhi, Chakrapani, Senthil Balaji, MRK Panneerselvam, KN Nehru, Thangam Thennarasu, எவ.வேலு போன்றவர்கள் ஆவார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை திமுக தொடங்கிவிட்டது. இப்பொழுதே கூட்டணி தொடர்பான உடன்பாடுகளை முடித்துவிட்டால் தேர்தல் நெருங்கும் சமயத்தில் தேர்தல் பரப்புரைக்கு அது ஏதுவாக இருக்கும் என இவர்கள் நம்புகிறார்கள். எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஏற்கனவே தங்களுக்கு 25 தொகுதிகள் வேண்டும் என வெளிப்படையாகவே பொதுக்கூட்டங்களில் பேசி வந்தார்கள். ஆனால் திமுக கூட்டணியில் அவர்கள் 12லிருந்து 15 தொகுதிகளை எதிர்பார்த்ததாக கூறப்படுகிறது. மேலும் குறிப்பாக சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், மதுரை, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலிருந்து தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என அவர்கள் எதிர்பார்த்ததாகவும் கூறப்படுகிறது. அவர்கள் முதலில் கூறிய 15 தொகுதிகளை ஒப்புக்கொள்ளாத mk.stalin அவர்கள் 10 தொகுதிகளுக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது இரட்டை இலக்க தொகுதிகள். ஏற்கனவே 2011ஆம் ஆண்டு, 2006 போன்ற தேர்தல்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 9 மற்றும் 10 தொகுதிகளை கூட்டணி கட்சிகளிடமிருந்து பெற்று தேர்தலில் போட்டியிட்டது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மட்டுமே கூட்டணி தர்மத்திற்காக 6 தொகுதிகளை பெற்றுக்கொண்டு தேர்தலில் போட்டியிட்டார்கள். தற்பொழுது அவர்கள் 15 தொகுதிகளை எதிர்பார்த்தார்கள். ஆனால் 10 தொகுதிகளுக்கு முதலமைச்சர் mk.stalin okay சொல்லிவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அவர்களது இரண்டாவது கோரிக்கையான சென்னை, செங்கல்பட்டு, கடலூர், திருநெல்வேலி மதுரை போன்ற மாவட்டங்களில் தொகுதியை ஒதுக்க முதலமைச்சர் mk.stalin ஒப்புக்கொண்டு விட்டதாக கூறப்படுகிறது. 2026ஆம் ஆண்டு போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி 6 தொகுதிகளை பெற்றிருந்தது. அதில் 2 பொது தொகுதிகள், 4 தனி தொகுதிகள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு சாராருக்கான கட்சி, இது தலித் மக்களுக்கான கட்சி என கூறப்பட்டாலும் கூட அந்த பிம்பங்களை உடைத்து பொது தொகுதிகளிலும் வெற்றி பெற்று அனைவருக்குமான கட்சியாக மாற்றி அமைத்துள்ளார் திருமாவளவன் அவர்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் அவர்கள் 2021ஆம் ஆண்டு அரக்கோணம், வானூர், காட்டுமன்னார்கோவில், நாகப்பட்டினம், திருப்போரூர், செய்யூர் போன்ற தொகுதிகளை பெற்றிருந்தார்கள். இதில் அரக்கோணம், வானூர் தொகுதிகளில் தோல்வி அடைந்திருந்தார்கள். திருப்போரூர், செய்யூர், காட்டுமன்னார்கோவில், நாகப்பட்டினம் போன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். அதாவது 2 பொது தொகுதி, 2 தனி தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த முறை இந்த 6 தொகுதிகளையும் அப்படியே கேட்கின்றார்கள். அதாவது அரக்கோணம், திருப்போரூர், செய்யூர், காட்டுமன்னார்கோவில், வானூர், நாகப்பட்டினம் என்ற 6 தொகுதிகளோடு திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி அல்லது கும்மிடிப்பூண்டி, சென்னையில் எழும்பூர் அல்லது திருவிகா நகர், மதுரையில் சோழவந்தான் இந்த தொகுதிகளை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த 10 தொகுதிகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் விசிகவிற்கான தொகுதி உடன்பாடு முடிந்துவிட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கான தொகுதி உடன்பாடு என்பது இடியாப்ப சிக்கலில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.